சர்வதேச சிலம்பக் கழகம், மலேசிய சிலம்பக் கழகம் இணைந்து நடத்திய சர்வதேச சிலம்பம் நடுவர்களுக்கான பயிற்சி முகாமில் பங்கேற்ற மலேசிய சிலம்ப வீரர்கள் சென்னை டி நகரில் உள்ள அலுவலகத்தில் தமிழக சிலம்பக் கழக நிர்வாகிகளை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பின்பு செய்தியாளர்களிடம் கூறிய தலைவர் முத்துராமன், வருகின்ற மே மாதத்தில் மலேசியாவில் இருபது நாடுகள் இணைந்து நடைபெறவுள்ள சிலம்பம் போட்டிக்கு என்னை அணுகி உங்கள் ஆதரவு வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் ஆதரவு தெரிவிப்பதாக கூறி எங்கள் அமைப்பின் சார்பாக ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் என்ற மூன்று வகையில் வீரர்களை தேர்ந்தெடுத்து அனுப்ப உள்ளோம். சிலம்பம் நடுவர்களுக்கான பயிற்சி சென்னை சேத்துப்பட்டில் நான்கு நாட்களாக நடைபெற்றது. இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட நடுவர்கள் பங்கு பெற்றனர். போட்டி நடுவர்களுக்கு சில விதிமுறைகள் இருப்பதால் அந்த விதிமுறைகள் குறித்தும் பயிற்சி நடைபெற்றது. விளையாட்டு வீரர்களுக்கு நலத்திட்டங்களையும் உதவிகளையும் செய்கிறது. வேலைவாய்ப்புகளில் மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே சிலம்ப வீரர்களுக்கு தமிழக அரசு இனிமேலும் பல்வேறு உதவிகளையும் செய்யும் என்று கூறினார்.
சிலம்பாட்ட கழகம், மலேசியா சிலம்பாட்ட கழகம் நிர்வாகிகள், தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் வந்து இன்று என்னை சந்தித்து இந்த இந்தியாவில் உள்ள சிலம்பம் கற்றுக்கொள்ள மாணவர்கள் வந்து அடுத்த மே மாதம் வந்து மலேசியா வந்து இருபது நாடுகள் சேர்ந்து போட்டி நடப்பதாகவும் அதற்கு உங்களுக்கு ஆதரவு வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருகிறோம். அதே மாதிரி இங்கே இங்குள்ள குழந்தைகளை அங்கே விளையாடுவதற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லிக்கிறோம் சொல்லியுள்ளோம். இந்த சிலம்பாட்டமானது வந்து உங்களுக்கு அனைவருக்கும் நம்ம தமிழர்கள் வீர விளையாட்டுங்கிறது அனைவரும் அறிந்ததே. அதாவது அந்த மலேசியா சிலம்பாட்ட கழகம், சர்வதேச சிலம்பாட்ட கழகம் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் வந்து இந்தியாவில் வந்து பெருவாரியான பிள்ளைகள் வந்து கலந்துக்க வந்து கேட்டார்கள். அதாவது வள்ளுவர் அதை சொன்னது மாதிரி சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அளித்துவிடும் என்ற குறளுக்கேற்ப நாங்கள் வந்து சின்ன அளவுல விட பெரிய அளவுல வந்து இங்கே தயார்படுத்தி வந்து நாங்கள் மலேசியாவுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அவர் வந்து சில இன்னைக்கு வந்து இந்த கடந்த நாலு நாள் வந்து இங்கே பயிற்சி முகாம் நடத்தியிருக்கார்கள். அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து பெரிய மூத்த ஆசான்கள் முக்கியமானவர்கள் வந்து அதை கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு அதில் வந்து எந்த மாதிரி விளையாட வேண்டும் என்று அவர்கள் வந்து அந்த பயிற்சி முகாம் கலந்து ஆலோசிக்கப்பட்டு பட்டிருக்கார்கள் படுத்தப்பட்டது. அதன்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகமானது வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வந்து ஒன்று ஒன்றில் பல சிலம்பாட்ட கழகம் இருக்கு, சிலம்பாட்டங்கள் உண்டு. அனைத்துலையும் இருந்து அதே மாதிரி இந்தியாவிலிருந்தும் வந்து அந்த போட்டிக்கு வந்து குழந்தைகள் வந்து கலந்துக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டதன் பேரில் வந்து நாங்கள் வந்து எல்லா அனைவருக்கும் நாங்கள் எங்கள் ஆதரவை தெரிவித்தது மட்டும் அல்லாமல் எல்லா சிலம்ப கழகத்தில் இருந்தும் குழந்தைகள், அதாவது இங்கே இங்கே நல்ல திறமையாக விளையாடக்கூடிய குழந்தைகளை நாங்கள் வந்து அந்த மலேசியா நாட்டுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து மே மாதம், அதாவது அஞ்சாவது மாதம் அந்த வந்து நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சில மூத்த ஆசான்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர்கள் வந்து அவர்கள் வந்து கூட வரணும்னு சொல்லியிருக்கார்கள். நாங்கள் வந்து அதுபோல் அவர்கள் கேட்பது போல் நாங்கள் அனுப்புவோம் என்று சொல்லியிருக்கோம். அது என்ன மா என்ன ஒரு ரெண்டு மாதம் இருப்பதால் இந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மாவட்டத்தில் வந்து விளையாட்டு நடக்கும். அதில் வந்து தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து மாநிலத்தில் விளையாடுவார்கள். மாநிலத்தில் விளையாடுற பிள்ளைகள் வந்து எப்படி திறமையா இருக்குன்னா அதில் எத்தனை பிள்ளைகள் விளையாடுதோ அந்த திறமைக்கு திறமையின் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து அங்கே மலேசியாவுக்கு அனுப்பி வைப்போம். அது நம்ம நாடு மட்டும் இல்லாமல் அது அப்படியே முன்னாடியே சொன்ன மாதிரி இருபது நாடுகள் கலந்துக்கிறது. இப்போ ஒரு தமிழன் வந்து பாரம்பரிய ஒரு விளையாட்டு வந்து ஒரு ஃபாரின்ல வந்து விளையாடுது அப்படின்னா நமக்கு பெருமை தானே, தமிழருக்கு பெருமை தானே. அதனால் வந்து பெருவாரியான குழந்தைகளை வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு முடிவு பண்ணி சொல்லியிருக்கோம்.
எந்த வயசு இருக்குங்க?
பதினேழு இல்ல இல்ல நல்லா மூணு சொல்றாங்க.
மூணு வயசுல இருந்து
இல்ல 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 சப் ஜூனியர் பன்னெண்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரை.
ஜூனியர், sub junior, senior என்ற மூணு கேட்டகரியில் வந்து அனுப்புறதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
sub junior
அதில் எத்தனை குழந்தைகள், பொதுவாக வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்து இந்த சிலம்பத்தில் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர்கள், நல்லா விளையாடக்கூடிய குழந்தைகள் நிறையா இருக்கார்கள்.
இல்ல இல்ல நல்லா மூணு சொல்றாங்க. இல்ல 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 சப் ஜூனியர் பன்னெண்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரை.
ஜூனியர், sub junior, senior என்ற மூணு கேட்டகரியில் வந்து அனுப்புறதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
sub junior
அதில் எத்தனை குழந்தைகள், பொதுவாக வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்து இந்த சிலம்பத்தில் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர்கள், நல்லா விளையாடக்கூடிய குழந்தைகள் நிறையா இருக்கார்கள். அதில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல திறமையான குழந்தைகளை அந்த சர்வதேச போட்டிக்கு வந்து அனுப்பி வைக்கணும் என்று சொல்லி பல வாட்டி குழந்தைகள் போய் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறையா விளையாண்டுருக்கு. பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் தான் போடுறது இல்லை,
ரொம்ப சார்
நிறையா நிறையா எத்தனையோ வாட்டி நிறையா வாட்டி போடுறது. அது வந்து நம்ம வந்து இப்போ நமக்கு அரசியல் அதை போடுறதுக்கு, சினிமாவை இதை போடுறதுக்கு நமக்கு நேரம் சரியா போகுது. அதனால அதை போடுறது இல்லை. நிறைய குழந்தைகள் வந்து விளையாடுறது. நீங்கள் சமயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் போய் அஞ்சு ஆறு வயசா ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை எல்லா பேப்பர்லேயும் வந்ததுதான். ஏழு வயசுல போய் வந்து சர்வதேசத்தில் வந்து விளையாட்டு பண்ணி பெரிய பரிசுகள்லாம் அங்கே தட்டி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துச்சு. அது ஒன்று ரெண்டு டிவியோட அது நின்று வச்சு பெரிய தெரியல. வேலூர்கார ஆமா, பேப்பர்ல வந்துச்சு.
எல்லா பேப்பர்லயும் வந்துச்சுன்னு சொன்னீங்களா சார்? பேப்பர்ல வந்திருக்குல்ல?
ஆமா, டிவியில வந்து நீங்க உள்ள எல்லாத்தையும் போடல, அதை இது பண்ணல. அதனால வந்து நிறைய திறமையான குழந்தைகளுக்கு இந்த வட்டம் வந்து நீங்க எல்லாம் அதை ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அந்த அது மாதிரி விளையாண்டு ஜெயிச்சு வர்ற குழந்தைகளுக்கு ஒரு ஆரவாரமா நீங்க வந்து எல்லா உங்க நியூஸ்ல எல்லாம் போட்டு அதனுடைய அந்த தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டும் வந்து வெளி உலகுக்கு தெரியணும். அதே மாதிரி அந்த குழந்தைகளுடைய திறமையும் வெளி உலகுக்கு தெரியணும். இதெல்லாம் நீங்க தெரியப்படுத்தினா வந்து கவர்மெண்ட்டுக்கு அது தெரியும். கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் வந்து இந்த கேரளா இந்தியாவில் வந்து இந்த சிலம்பத்தை இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் வந்து இந்த இதில் வந்து சீருடை மூணு பர்சன்ட் இடமும் சீருடை பணியாளர் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காரு. இந்த சிலம்பாட்டம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல ஒரு சில இதாக இருக்குது. அது கூடிய விரைவில் வந்து ஒன்று சேர்ந்து இது இந்த தமிழர்களுக்கு வந்து உண்மையாகவே இந்த நிறையா பயன்படும் என்பது இதன் மூலியமாக நான் சொல்றேன். இது வந்து எல்லாமே நம்ம தமிழர் தமிழருடைய இது சொல்லிட்டேன் நான், தமிழருடைய வீர விளையாட்டு தான் அது. இந்த வீர விளையாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு செய்யலைன்னா அப்புறம் எந்த அரசு செய்யும்? தமிழ்நாடு அரசு வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து நாங்கள் இடஒதுக்கீடும் மற்ற எல்லா துறைகளிலுமே இதுக்கு உண்டான வந்து நம்ம இந்த குழந்தைகளுக்கு வந்து அதனுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டை வந்து அரசை வந்து மத்திய அரசு, அதாவது மாநில அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தும். மாநில அரசு மட்டும் இல்லாமல் மத்திய அரசையும் வலியுறுத்தி மத்திய அரசிலும் இந்த குழந்தைகளுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே இது கூடிய விரைவில் வந்து நம்ம பிரதமர் அவர்களே அன்னைக்கு வந்து அந்த கேலோ இந்தியாவில் வந்து இந்த தமிழ்நாடு சிலம்பாட்டத்தை பற்றி அவ்வளோ அழகாக பேசினார் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. ஆகையால் வந்து இந்த மத்திய அரசும் மாநில அரசு மாநில அரசு ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கு. வந்து கொடுத்துருக்கும் போது நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது இதுக்கு வந்து மூணு பர்சன்ட் கொடுத்தார். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பிற்பாடு வந்து அவர் நம்ம முதல்வர் வந்து பத்து பர்சன்ட் இந்த சீருடை இதில் வந்து கொடுத்துருக்காரு. ஆகையால் வந்து நீ அடுத்து இந்த மாநில அரசு மத்திய அரசு வந்து கண்டிப்பாக இது அனைத்து துறைகளுக்குமே இந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அதனுடைய அதாவது வந்து எல்லா உடைய அது அதுக்கு உண்டான எல்லா தகுதியும் இதுல இருந்து வாங்கி கொடுக்கப்படும் என்பது கண்டிப்பாக வலியுறுத்துவோம். நன்றி.